மாம்பழ கன்னத்திலே மஞ்சள் தெரியுது பார், மாம்பழ கன்னத்திலே மஞ்சள் தெரியுது பார். ஆ, எவ்வளவு அழகான பாடல். காதல் கவிதைகள் எழுதுறதுலே கவி மணியரசருக்கு நிகர் யாருமே இல்லை.
வலிமையற்ற தோழினாய் போ போ போ, கிளி பிடித்த நஞ்சினாய் போ போ போ, உறுதி கொண்ட நஞ்சினாய் வா வா வா, ஏறு போல் அலையினாய் வா வா வா.
பாலு, என்னடா இது வா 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 போ போ போன்னு? இது பாட்டாடா? உங்க மாஸ்டருக்கு வேற என்ன தெரியும்? இப்படிதான் பாட தெரியும்.
ஐயய்யா, இது ட்ரில் மாஸ்டர் பாட்டு இல்லக்கா, பாரதியார் பாட்டு. மணியரசன் பைத்தியத்துல அத கூட மறந்துட்டியே.
ஏய், கேள்வி பண்றேன், அரஞ்சனா பாரு.
அதுதான் முடியாது.
என்ன பாரு, முடியாது சொல்லி
என்னம்மா இதெல்லாம்?
பாப்பா. எப்ப பாரு இவனுக்கு அந்த ட்ரில் மாஸ்டர் பேச்சு தான். ஒரு சுத்த அதிக பிரசங்க இருப்பார் போல இருக்க.
உன் கவி மணியரசன் மட்டும் என்ன பெரிய அவரா? மாம்பழ கண்ணத்துல மஞ்சள் தெரியும்னு உன் கவி எழுதியிருக்காரு, அதை படிச்சுட்டு நீ சந்தோஷப்படுற. எங்கேயாவது கண்ண மாம்பழம் ஆகுமா?
ஏன் ஆகாது?
மாம்பழத்திலையும் வைக்கும், கண்ணத்திலையும் வைக்குமா?
பலே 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 பலே.
போங்கப்பா.
ஐயா, அப்பா எங்கச்சி தானே.
ஜோதி, ஜோதி, விளையாட்டுக்கு சொன்னா கோச்சுக்கலாம், வாம்மா.
உறுதி நஞ்சினாய் வா வா வா, ஏறு போல் நடை நாய் வா வா வா.
முருகா, கந்தா, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாத்தியா?
ஜம்பு, நீயா ஹாங்காங்ல இருந்து எப்போ வந்த?
இப்பதான் நேரம் இங்கதான் வர்றேன். இனிமே நான் இங்கதான் தங்க போறேன். இப்ப கூட உங்க உதவி நாடித்தான் வந்திருக்கேன்.
ஏன் உதவி நாடிய? என் சிநேகித மகங்கிறதுக்காக உனக்கு எத்தனையோ தடவை உதவி செஞ்சாச்சு, என்ன பிரயோஜனம்? உனக்கு கொடுத்த பணத்தை எல்லாம் தர்மம் செஞ்சிருந்தா எனக்கு எவ்வளவு பேர் வந்திருக்கும். இனி ஒரு செல்லு காசு கூட உனக்கு தரமாட்டேன். இந்த வீட்டுல நீ தங்கவும் முடியாது.
மிஸ்டர் முத்தையா பிள்ளை, இனிமே நான் இந்த வீட்டுல தான் தங்க போறேன். நீங்களும் நான் சொல்றபடிதான் நடக்க போறீங்க.
நடக்காது, ஒரு நாள் நடக்காது. You get out first. Get out. Get out.
மிஸ்டர் முத்தையா பிள்ளை, இதை கொஞ்சம் பாருங்கள். மல்டி மில்லியனர் முத்தையா பிள்ளை, அதை கொஞ்சம் பாருங்கள். கொடைவள்ளல் முத்தையா பிள்ளை, நகரத்திலே நீங்க பெரிய மனிதர், பிக் சொசைட்டி மேன் இல்லையா? இதை நன்றாக பாருங்கள், பிறகு பதில் சொல்லுங்கள். ஏன்?
இந்த பெட்டி உனக்கு எப்படி கிடைச்சது? உனக்கு கொடுத்தது யார்? உங்க அப்பா கொடுத்தாரா? சாகு முன்பு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டாரா?
ஆம், உங்கள் சரித்திரத்தை முழுவதும் சொல்லி இந்த பெட்டியையும் என்னிடம் கொடுத்து விட்டுத்தான் இறந்தார். மாறு பெயரிலே உலவும் பொன்னையா பிள்ளை, இந்த பெட்டி இனிமேல் இந்த வீட்டிலே நிரந்தரமாக இருக்கும். நீர் யார், எப்படிப்பட்டவர் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். நீர் உமது முதலாளிக்கு செய்த துரோகத்தை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கும்.
பாரு பொன்னையா, பாரு, என் மகன் ஆனந்தும் உன் மக ஜோதியும் எவ்வளவு அன்பா விளையாடுறாங்க. இவங்க என்னைக்கும் இப்படியே இருக்கணுங்கிறதா என் ஆசை. ஜோதியும் ஆனந்தும் ஆனந்த ஜோதியாத்தான் விளங்க போறாங்க. பொன்னையா, ஜோதி உன் மக மட்டும் இல்ல, எனக்கு மருமகளும் கூடத்தான் தெரியுமா?
என்னங்க இது, நீங்க பெரிய லட்சாதிபதி, நகை கடைக்கு முதலாளி, நான் சாதாரண கணக்கு பிள்ளை. நான் எப்படிங்க உங்களுக்கு சம்பந்தியா இருப்பேன்?
பணமா பெருசு பொன்னையா, அன்புதான் பெருசு. எனக்கு என்னமோ தோணுது, இவங்க ரெண்டு பேரையும் நாம நினைச்சா கூட பிரிக்க முடியாதுன்னு.
எல்லாம் அவன் செயலுங்க.
பொன்னையா, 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 ஐயோ ஐயோ பொன்னையா, இனிமே நான் பிழைக்க மாட்டேன் போல இருக்கப்போ.
என்னங்க
எப்போ வர்ற நெஞ்சு வலி இன்னைக்கு அதிகமா இருக்கு. அந்த இரும்பு பெட்டியை திறந்து அதுல நகை பொட்டி இருக்கு, எடுத்துட்டு வா.
எஜமா?
பொன்னையா, அந்த பொட்டியில அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வைரமா இருக்குது. இத வச்சு என் கண்மணியை காப்பாத்து.
எஜமா,
அதோட ஆனந்தையும் ஜோதியையும் சேர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய கடமைப்பா. பொன்னையா, பொன்னையா, திருவிழாவுக்கு போயிருக்கிற என் மனைவிக்கு தந்தி விடப்பா.
அஞ்சு லட்சம், அஞ்சு லட்சம்.
ஆமா, அஞ்சு லட்சம். அதிர்ஷ்ட தேவதை நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு. வாங்க பொன்னையா, வாங்க. குடும்பத்தோட நேரா பினாங்குக்கு புறப்பட்டு போய் பேரை மாத்திக்கிட்டு வியாபாரம் செய்யலாம்.
அது துரோகம் ஆயிடாதா? எஜமா மனைவிக்கு தந்தி கொடுக்கணும்.
இதை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம். நாம உடனே இந்த இடத்த காலி செய்வோம். வாங்க.
எனக்கு என்னமோ அது சரியா படல.
என்னங்க இப்படி தயங்குறீங்க? இந்த பெட்டியில அஞ்சு லட்சத்துக்கு வைரம் இருக்கிறதாக நீங்க சொல்றீங்க. அதையே போலீசார் பத்து லட்சத்துக்கு இருந்ததுன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? ஏதோ ஆண்டவன் நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு.
பிள்ளை சொல்லிக் கொடுத்த யோசனையில் பிறந்ததுதானே உங்கள் வாழ்வும் செல்வமும் மிஸ்டர் முத்தையா பிள்ளை. அந்த செல்வத்தில் எனக்கு பங்கு இல்லை என்று சொல்ல உண்மையிலேயே உங்களுக்கு துணிவிருக்கிறதா?
பழைய விஷயத்தை கலரி என்னை மிரட்டாது ஜம்பு, மிரட்டாது.
ஆகும். உங்கள் முதலாளி மகன் உயிரோடு இருக்கும் வரை.
என் முதலாளியின் மகன்?
ஆம், உங்கள் முதலாளியின் மகன் ஆனந்துதான். விதியின் விளையாட்டை பார்த்தீர்களா? இன்று உங்கள் தொழிலாக உங்கள் பள்ளிக்கூடத்திலேயே வேலை செய்கிறான்.
ட்ரில் மாஸ்டர் ஆனந்தா என் முதலாளியின் மகன்? இல்லை, நான் நம்ப மாட்டேன், நம்பவே மாட்டேன்.
நம்ப மாட்டீர்களா? உங்களை நம்ப வைப்பதற்கு தகுந்த ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. அவன் தாய் இறந்த பிறகு அவன் தங்கி இருந்த அனாதை விடுதி, அவன் படி பள்ளிக்கூடம், எல்லா விவரங்களும் என்னிடம் இருக்கிறது.
இப்ப என்ன என்னதான் செய்ய சொல்ற ஜம்பு?
ஆ, அப்படி வாங்க வழி. உட்காருங்க மிஸ்டர் முத்தையா பிள்ளை, உட்காருங்க. நான் சிங்கப்பூர்ல செட்டில் ஆக போறேன். அங்க ஒரு பெரிய பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு நிறைய பொருளும் தங்கமும் தேவை. நீங்க தான் நிறைய தங்கத்தை பதுக்கி வச்சிருக்கீங்களே.
என்கிட்ட ஒரு குந்துமணி தங்கம் கூட கிடையாது.
கிடையாதா? சரி, அதை நான் வாங்குறபடி வாங்கிக்கிறேன். மிஸ்டர் முத்தையா பிள்ளை, ஜெய் சிக்கியம், ஜெய் சிக்கியம். பிசினஸ் மேன் முத்தையா பிள்ளை பேசுறேன். முத்தையா பிள்ளை ஒத்துக்கிட்டாரு, உதவி செய்வாரு, அதை பத்தி கவலையே வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் ஒத்துக்கல.
ம் அப்புறம் இல்ல இல்ல, இங்க ஒண்ணு இல்ல, ஏதோ ரேடியோ சத்தம். ஆமா, நம்ம சரக்கு கொண்டு வர்ற படகு இங்க எப்ப வந்து சேரும்? ஓஹோ, அப்படியா? என்னென்ன நம்ம வேலையை கவனிக்கிறாங்களா? ஐ சி. சரி, நான் ஜாக்கிரதையா இருக்கேன். ஜெய் சிக்கியம்.
ஜம்பு, இந்த வயசுல கௌரவமா வாழ்ற என்ன இந்த வேலையில இறக்காதப்பா. என்ன விட்டுடு, விட்டுடு.
உங்கள் யோகியதை எல்லோருக்கும் தெரிந்துவிடும்.
பாவி.
அக்கா,
ஜம்பு மாமா எப்பப்பா வந்தாரு?
இப்ப தாப்பா வந்தேன். உனக்கு நிறைய பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜோதி, அடையாளம் சௌக்கியமா இருக்கியா?
சௌக்கியமா இருக்கேன். மாதிரி இருக்கீங்க?
ஒண்ணு இல்லம்மா, பழைய விஷயங்களை நினைச்சு ஒரு மாதிரியா இருந்தாரு. அதுக்கு நான் சமாதானம் சொல்லிட்டு இருந்தேன். இல்லையா பிள்ளைவாள்?
ஜோதி, பாலு, இங்கே வந்தீங்க, போங்க போங்க இங்க இருந்து.
வா பாலு.
ஜம்பு, ஜம்பு, உன் இஷ்டப்படியே செய்யறேன். தயவு செய்து என் செல்வங்களுக்கு மட்டும் விஷயம் தெரிய வேண்டாம்.
மிஸ்டர் பிள்ளைவாள், குடும்பத்துல குழந்தைகள் இருக்கிறது எவ்வளவு சௌரியமா இருக்குது பார்த்தீங்களா?
யாரது?
நான் தான் பிரைவேட் டிடெக்டிவ் சுந்தர் பேசுறேன்.
ஓஹோ, டிடெக்டிவ் சுந்தரா. பவானி லாட்ஜில் தங்கியிருக்கீங்களா?
எஸ், கள்ளக்கடத்தல் விஷயமா இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டேன். முக்கியமான தகவல் கிடைச்சது உங்களுக்கு தெரிவிக்கிறேன்.
Very good, very good.
தான் வைக்கலாம். அனுமார் வாரம் ஏன் நீளமாய் இருக்காது? இருக்கும். அப்பாடா, பெருமாள் நாயுடு ப்ரொப்ரைட்டர். உழைக்கிறதுனா பிழைக்கிறது இவன். பெருமாள் மாடு. பாடா, இன்னைக்குதான் ரேடியோ கடை களை கட்டி நிக்குது.
சாரு சாரு, என் பொட்டி பாடுதா?
வாங்க, உன் பட்டியா பாடுது கேளு கேளு கேளு.
பாடுதா? ஜவானி ஜவானி,
இதுதானே ஒரு ரேடியோ பட்டி.
இதுதாங்க.
என்னென்ன சாமான் இதுல இருக்குன்னு பாரு. இந்த வால்வுக்கு பதிலா வெண்டைக்காவை வச்சிருக்கான். இந்த பாரு.
எப்படி இருக்குது?
இந்த ஏயா
கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம்.
என்ன என்ன ரேடியோ வச்சுக்கிற மோவரக்கட்டையா? ஏயா, ரேடியோக்குள்ள போய் உப்பு புளி மிளகா கத்திரிக்காய் இதெல்லாம வைக்கிறது.
நீங்க ஒண்ணுங்க, என் மேல தப்பு இல்லைங்க. என் பொண்டாட்டி இருக்காள, அவ கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாதவ, சுத்த பட்டிக்காடு. இங்க பாருங்களேன், அவதான் ரேடியோ பொட்டிக்குள்ள கத்திரிக்காய் வாழைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் வைப்பான். நான் அப்பவே சொல்றது வைக்காதடி அப்படின்னு சொல்லி. அவங்க ரேடியோ பொட்டிக்குள்ள மிளகாய போட்டா உள்ளுக்கு இருந்து பாடுற பாவதற்கு தொண்டை கவராதுங்களா? அதுதான் கரகராங்குது.
முன்னை விட உன் பொண்டாட்டியே பரவாயில்ல போல் இருக்கு. பேசாம புது ரேடியோ வாங்கின்னு போய்
இந்த ரேடியோ ரிப்பேர் பண்ணி தர மாட்டீங்களா?
அதை ரிப்பேர் பண்ண முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை. புது சாமான் தான் மாத்தி தருவோம். புது ரேடியோ இருநூறு ரூபாய் விலை வாங்கி.
கொஞ்சம் குறைச்சு வாங்கிக்கங்களேன்.
ஐயா, கூட ரெண்டு ரூபா அதிகம் இதுல.
அது எதுக்கு?
இனிமே கரகர போறாது. அந்த பாவத்திற்கு தொண்டை கட்டாதபடி இந்த சீனாக்கள் கண்டு மிளகு எல்லாம் இதுல போட்டிருக்கு. ஆமா,
போடுங்க போடுங்க.
ரெண்டு ரூபாய்ங்க.
ரெண்டு ரூபாய். ரெண்டு ரூபாய்.
சரி, போட்டு லைசன்ஸ் எல்லாம் நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன், பில் அனுப்பிச்சிடுறேன்.
அப்ப எடுத்துக்கிட்டுங்களா? அப்ப நான் வரட்டுங்களா?
சரி.
ஏண்டா புண்ணியக்கோட்டி,
நமஸ்காரங்க. வர்றேங்க.
ஏண்டா ரேடியோவுல ஏலம் கிராம்பு சீனி கல்கண்டு எல்லாம் போட்டா தான் பாடுமா? ஏன்டா இப்படி புளிக்கிட்டு இருக்க?
சொல்லுங்க, அது ஒரு பிசினஸ் தானே.
ஏமாத்துறதான் பிசினஸா?
நான் தான் ஏமாத்துறீங்களா? நீங்க ஏமாத்தலீங்களா?
நான் முதலாளிடா.
முதலாளி ஆயிரக்கணக்கா ஏமாத்துறீங்க, தொழிலாளி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கு தான் ஏமாத்து. தீர்ந்து போகுது. பத்து நாளைக்கு கடன் வாங்க வேண்டியதா இருக்கு.
அது இருக்கட்டும்டா, அந்த மாணிக்கம் பிள்ளை கிட்ட போய் நான்
எதுக்காக சொன்னேன், முதலாளி கடன் கொடுப்பாரான்னு கேட்டான். அடே அவர் ஐபி கொடுக்கறதுக்கு இருக்காரு, கடன் வாங்க வராதடா அப்படின்னு தட்டு கழிச்சு விட்டேன். உங்களுக்கு நன்மை தரங்களை செஞ்சேன்.
ஓ, ஊர்ல தலையை காட்டினா எல்லாம் துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறானுங்க. சரி சரி, நீ போய் வேலையை பாடுற.
சார், நமக்கு கண்ணு காது கை காலெல்லாம் ரெண்டு ரெண்டு இருக்கு. ஆனா வாய் மட்டும் ஒன்னே ஒண்ணு இருக்கு சார். ஏன் இப்படி?
ஒரு கண்ணு இல்லைன்னா இன்னொரு கண்ணால பார்க்கலாம். ஒரு காது இல்லைன்னா வாய் இல்லைன்னா
சொல்ல முடியாது சார்.
அதனால்தான் நான் சொல்லுகிற சொல்ல காப்பாத்தி தீரணும். சொல்ல காப்பாத்தணும்னா கோழைத்தனம் கூடாது, துணிவு வேணும். துணிவு இருந்தா மட்டும் போதாது, உடல்ல வலிவு வேணும். உடல்ல வலிவு இருந்தா தான் நாட்டையும் வீட்டையும் காப்பாற்ற முடியும்.
Drill master Anand.
Anand, இவர்தான் மிஸ்டர் ஜம்பு.
வணக்கம்.
நம்ம முத்தியா பிள்ளை அவருடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு. இந்த பள்ளிக்கூடத்துக்கு இனிமே இவர்தான் நிர்வாகி.
என்ன ட்ரில் வாத்தியார, பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தர்றீரா இல்ல அரசியல் சொல்லி தர்றீரா?
நான் என் கடமையைத்தான் செய்யறேன்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? நான் கேட்கிற பேசாம நிக்கிறேன்.
தன்மானம் உள்ள எவனும் நியாயமான கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவான்.
சார், சார் சார் ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்த குடும்பத்தை சேர்ந்தவரா இந்த ஆனந்தன். வாழ்ந்து கெட்ட பரம்பரை, அதுதான் ஒரு மாதிரி. ஆனா மாணவர்களிடத்துல நிறைய செல்வாக்கு பெற்றவர் சார்.
சரி சரி.
கவிதை எழுதுறது கொலை செய்யற மாதிரி குத்தமா? ஏன் சார் சொந்த பேரை மூடி மறைச்சு வைக்கணும்? இதனால எவ்வளவு பெரிய புகழ் பேரு எல்லாம் கிடைக்கும். இதையெல்லாம் யாராவது இழப்பாங்களா சார்?
ஆசிரியர் சார், பேர்ல என்ன இருக்கு? விளம்பரம் ஒரு வேதனை தரும் சோதனை. ஒருத்தனுக்கு புகழ் மேல் வெறி ஏற்பட்டுட்டா அது அவனே அழிச்சிடும். இப்ப நான் விருப்பு வெறுப்பு இல்லாம கவிதைகள் எழுதிக்கிட்டு இருக்கேன். நாலு பேருக்கு நான் யாருன்னு தெரிஞ்சிட்டா பிறகு என்னால சுதந்திரமா கருத்துக்களை வெளியிடவே முடியாது.
அது மாதிரி நிலைமை உங்களை போன்றவங்களுக்கு வராதுன்னு நம்புறேன்.
உங்க நம்பிக்கைக்கு என் மனப்பூர்வமான நன்றி. ஆனா மணியரசன் தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்தன் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா என்னுடைய அமைதியான வாழ்வே கெட்டு போயிடும்.
நீங்க சொல்றதும் ரொம்ப உண்மைதாங்க. நேரமாகுது, நான் போயிட்டு வரட்டுங்களா?
வணக்கங்க.
வணக்கம்.
One two three four five six seven eight. One two three four five six seven eight.
ஏய், என்னடா அது தூங்காம?
அக்கா, இத பத்தி உனக்கு என்ன தெரியும்? தூங்க போறதுக்கு முன்னாடி தினம் அப்படி செஞ்சா உடம்புக்கு நல்லதுன்னு எங்க ட்ரில் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. One two three four.
நிறுத்துடா. எப்ப பாரு அந்த ட்ரில் மாஸ்டர் பேச்சுதான். உங்க மாஸ்டர் இருக்காரே ஒரு இடியட்.
ஓ மணியரசன் மட்டும் என்னவா?
அவர் ஒரு genius.
Master sir, master sir, ஜீனியஸ்னா என்ன சார் அர்த்தம்?
எது கேக்குற?
எங்க அக்கா சொன்னா சார் மணியரசு ஒரு ஜீனியஸ்னு. ஜீனியஸ்னா என்ன சார் அர்த்தம்?
ஜீனியஸ்னா மேதைன்னு அர்த்தம்,
எங்க அக்கா உங்களை பத்தி இடியட்னு சொன்னா சார், அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
முட்டாள்னு அர்த்தம்.
அக்கா அப்படியே சொன்னா?
உங்க அக்காவுக்கு மணியரசனையும் தெரியாது, என்னையும் தெரியாது. முன்பின் தெரியாதவங்களை பத்தி தீர்ப்பு சொல்றவங்க டிஸ்டில் இடியட் தான்.
டிஸ்டில்ட் இடியட்னா என்ன சார் அர்த்தம்?
உங்க அக்காவே போய் கேளு, அவங்களே சொல்லுவாங்க விளக்கம்.
சார் சார், அம்மா கிட்ட சம்பளம் கேட்டேன் சார்.
என்ன சூர்யா?
அவங்க அப்பாக்கு இன்னும் சம்பளம் வரல, வந்தப்புறம் கட்டிக்கலாம்னாங்க சார். ஆனா பள்ளிக்கூடத்துல சம்பளம் கட்டாத வரக்கூடாதுன்ட்டாங்க சார். நான் இப்ப என்ன செய்யறது சார்?
அப்படியா? இந்தா, இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வகுப்புக்கு போ.
ரொம்ப நன்றி சார். நீங்க போன தடவை கொடுத்ததே நாங்க இன்னும் திருப்பி கொடுக்கல.
பரவாயில்ல தம்பி, நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தேன்னா அதுவே போதும். இந்தாங்க, நேரமாச்சு, போங்க.
மாஸ்டர், நீங்க ரொம்ப நல்லவர் மாஸ்டர். நல்லதே
பாலு, எங்க அப்பா எவ்வளவோ சம்பாதிச்சாரு, அதெல்லாம் எப்படியோ போயிடுச்சு. எங்க அம்மா சொல்லி கொடுத்த நல்லதெல்லாம் மட்டும்தான் என் கூடவே இருக்குது. பாலு, நீயும் பெரியவங்க சொல்ற நல்லதையெல்லாம் மனசுல வச்சு அதப்படியே நடக்கணும்.
அப்படியே செய்யற மாஸ்டர். ஐயய்யா, எங்க மாஸ்டர் சொன்னது சரியா போச்சு.
உங்க மாஸ்டர் என்னடா சொன்னாரு?
ஒண்ணுமில்லக்கா, முன்பின் தெரியாதவங்கள இடியட்னு சொன்னவங்க ஒரு டிஸ்டில்ட் இடியட்னு சொன்னாரு.
என்னது அப்படியே சொன்னாரு?
ஏன்க்கா கோவப்படுற? ஆமா, டிஸ்டில்ட் இடியட்னா என்ன அர்த்தம்?
பாருடா பாலு, உங்க ட்ரில் மாஸ்டர் என்ன வடிகட்டு முட்டாளுன்னு சொல்றாரு.
பலே பலே, நீ அவரை முட்டா முட்டான்னு சொல்லிட்டாரு. இதுக்கும் அதுக்கும் சரியா போயிடுச்சு.
சும்மா இருடா. நம்ம அப்பா கிட்ட சம்பளம் வாங்கி பிழைக்கிற ஒரு ட்ரில் மாஸ்டர் என்ன இப்படியா பேச?
சம்பளம் வாங்கி பழிச்சா அதுக்கா நீ அவரை என்ன வேணா பேசிடலாமா? பேச்ச விட்டா பேச்ச வாங்கிக்க வேண்டியதான். நீ நல்லா தானே இருக்கே. ஆனா எங்க மாஸ்டர் முட்டாள்னு சொன்னவங்க வடிகட்டின முட்டாள்ங்கிறதுல சந்தேகமே இல்ல.
இரு இரு, உங்க மாஸ்டர் என்ன செய்யறேன் பாரு.
ஜோதி, உன் நினைவு எப்பவும் இருக்கிறதுனால உன்னை எப்படி மறக்க முடியும்?
அப்படியா? இதுல நீங்க என்ன எழுதிருக்கீங்கன்னு கொஞ்சம் படிங்க.
இதா நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா அப்படின்னு எழுதியிருக்கேன். இதுல என்ன தவறு?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
அது அது நினைக்க தெரிந்த மனதுக்கு மறக்கவும் தெரியணும் அப்படின்னு சொன்னேன். நம்ம விஷயம் வேற. உன்னை நினைச்சுக்கிட்டே இருக்கேன், நான் மறக்க முடியுமா? இந்த கவிஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்தாத, அது வேற இது வேற.
பரவாயில்ல, நல்லா சமாளிக்கிறீங்க. பாப்பா பாப்பா, என்ன பொய்! இந்த கவிஞர்களுக்கு பொய் சொல்றதுதான் பழக்கம் போல இருக்கு.
ஜோதி, நான் நான்
இப்ப சொல்லு, எங்க ட்ரில் மாஸ்டர் அழகா இருக்காரா இல்லையா?
என்ன நீங்க ட்ரில் மாஸ்டரா? அப்ப நீங்க கவி மணி அரசன் இல்லையா?
நான் தான் கவி மணியரசன், நானே தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்த்.
என்னது?
ஆமா ஜோதி, இத்தனை நாளா இந்த ரகசியத்தை நான் மறைச்சு வச்சிருந்தேன், இன்னைக்கு வெளியாயிடுச்சு. என்னை மன்னிச்சிரு ஜோதி, என்னை மன்னிச்சிரு.
உங்களை எப்படி மன்னிக்கிறது? நீங்க பேசுறதுல எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுன்னு தெரியல. என்ன பல விதத்துல ஏன் உங்ககிட்ட பேச எனக்கு பிடிக்கல.
ஜோதி,
ஜோதி, அவனோட என்ன பேச்சு? வா வீட்டுக்கு போலாம். மாஸ்டர், உன்னை ஸ்கூல்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறேன்.
எங்க மாஸ்டர் யாரும் டிஸ்கஸ் பண்ண முடியாது. அப்படி பண்ணீங்க நானும் அவரோடயே தான் போவேன்.
ஏ பாலு, வாடா வீட்டுக்கு.
வர முடியாது, நான் மாஸ்டரோட தான் போவேன்.
மாஸ்டரா மாஸ்டர், வாடா அண்ணா.
பிள்ளைவாள், நம்ம அந்தஸ்துக்கு ஆபத்து வந்துட்டு, நம்ம குடும்ப கௌரவமை மண்ணோடு மண்ணாயிட்டு.
செம்பு, ஏன் இந்த பதட்டம்? என்ன நடந்தது?
இனி என்ன நடக்கணும்? உங்ககிட்ட சம்பளம் வாங்கி பிழைக்கிற ட்ரில் மாஸ்டர் நம்ம ஜோதியோடு ஆடுறான் பாடுறான், அதுவும் பொது தோட்டத்துல.
என்னம்மா அது? இதெல்லாம் உண்மைதானா?
இல்லப்பா, வந்து வந்து நான் அவரை கவி மணியரசன் நினைச்சுதான் சந்திக்க போனேன். அவர் தான் ட்ரில் மாஸ்டர் ஆனந்தன் எனக்கு தெரியாதுப்பா.
என்னமோ தோணுது, இவங்க ரெண்டு பேரையும் நாம நினைச்சா கூட பிரிக்க முடியாதுன்னு.
என்ன யோசிக்கிறீங்க? இப்படி ரெட்ட வேஷம் போடுற அயோக்கியனை எப்ப வேலையிலிருந்து நீக்க போறீங்க?
அப்பா, மாஸ்டர் ரொம்ப நல்லா இருப்பா, அவரை வேலையை விட்டு நீக்காதீங்கப்பா.
சும்மா
அப்பா, மாஸ்டர் பள்ளிக்கூடத்துல இல்லைன்னா நான் படிக்கவே மாட்டேன்.
பாத்தீங்களா, பையனை கூட அவன் இந்த அளவுக்கு மயக்க வச்சிருக்கான். இப்படியே அவனை சும்மா விட்டீங்க, நம்ம குடும்பத்திலேயே பெரிய கலாய்க்கிடுவான். உடனே வேலையை விட்டு நிற்குங்க.
உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் வேண்டாம், நான் வரைக்கிறேன்.
ஆனந்த்,
மாஸ்டர், மாஸ்டர்,
டே பாலு, போடா உள்ள.
பாலு போ மாடி.
முடியாது, நான் மாஸ்டரோட தான் போவேன்.
பாலு, நீ அப்பா சொன்னப்படிதான் கேட்கணும். உள்ளப்பா.
சரி மாஸ்டர்.
திருட்டுத்தனமா தவறு செய்துட்டு தத்துவம் வேற பேசுறான். தத்துவம்.
திருட்டுத்தனமா? அது எங்க பரம்பரையிலே கிடையாது. வேணும்னா எங்க பொருளை திருட்டு கொடுத்துருப்போம், அவ்வளவுதான்.
ஆனந்த், என்ன கத்துற?
உங்ககிட்ட கதையளக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது மிஸ்டர் ஜம்பு. இன்னைக்கு சின்ன சம்பளம் வாங்குற ட்ரில் மாஸ்டர் நான் இருக்கலாம். ஆனா ஒரு காலத்துல எங்க அப்பா பெரிய செல்வந்தரா தான் இருந்தார். எங்க குடும்பத்தை தங்கமும் வைரமும் புழங்கிட்டு தான் இருந்தது. யாரோ ஒருத்தன் செய்த துரோகத்தால எங்க குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. இந்தாங்க என் ராஜினாமா.
ஆனந்த், ஆனந்த், இந்த வருஷம் சம்பளம் பூரா உனக்கு கொடுத்துறேன். தயவு செய்து இந்த விஷயமா வெளியில யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். பெரிய மனுஷ வீட்டு பெண்ணை பத்தி சிறு பேச்சு வந்தா கூட காட்டுத்தீ மாதிரி பரவிடும்.
ஐயா, குடும்ப கௌரவத்தை விலை பேசுற அளவுக்கு கீழ்த்தரமானவன் தான். எனக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுத்தா போதும்.
பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சட்டமா புரோனோட்டா எழுதி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, முதலாளி சம்பளம் கொடுத்துட்டாருன்னு யார் அவன் சொன்னவன் உனக்கு?
போடாதீங்க.
அது சரி, முதலாளி வீட்டுக்கு பையனை அனுப்பிக்க ஆரம்பிச்சிட்டியே.
அவனை அங்க அனுப்பாட்டி உங்க பொய் எப்படி அம்பலம் ஆகுறது?
ஏன் பொய் வெளியே வர்றது இருக்கட்டும், என் முதலாளியை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? சுத்த பச்சை. ரெண்டு வாட்டி பையனை அனுப்பிச்சா போதும், அப்புறம் பூ வாங்கின்னு வந்துருவான்.
உங்களுக்கு வாச்ச முதலாளி வேற எப்படி இருப்பார்? இந்த பாருங்க, இப்படி பொய்யே பேசிக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டுல எப்படித்தான் லட்சுமி நுழைவா? நீங்களே சொல்லுங்க.
உலகம் தெரியாம பேசுறியேடி. பொய் பேசுற வீட்டுலதான் லட்சுமி நுழையிறா. நீ இந்த சாமியார் வார்த்தையை நம்பிக்கிட்டு ஆடுற.
எதுக்கு எதிர்வாதம் பண்ணாதீங்க. அந்த புளிய மரத்து சாமியார் சொன்னபடி தினம் ஒரு மணி நேரம் பொய் பேசாம உண்மையை பேசி பாருங்களேன். நான் உங்ககிட்ட நகை கேட்கல, நல்ல புடவை கேட்கல, ஒரு மணி நேரம் உண்மையைத்தான் சொல்ல சொல்றேன். அது கூட உங்களால செய்ய முடியாதா?
சரிடி, பிசினஸ் பண்ற நேரத்துல பொய் பேசலைன்னா முன்னுக்கு வரவே முடியாது. உனக்காக பிரேக் ஃபார் லஞ்ச், அந்த பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள சாப்பிடுற நேரத்துல உண்மை பேசுறேன்.
போதுங்க, அது போதும். இங்க பாருங்க, நீங்க அந்த ஒரு மணி நேரமாவது உண்மையை பேசி பாருங்க. நம்ம சாமியார் சொன்ன வார்த்தை பொய்யாவே ஆகாதுங்க. நம்ம குடும்பம் செழிக்கத்தான் போகுது.
மாஸ்டர், உங்களோட பேசலாமா?
தாராளமா. பேச்சுக்கு யாரும் தடை போடவே முடியாது.
மாஸ்டர் சார், நீங்க இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போயிட்டா அப்புறம் எனக்கு இந்த பள்ளிக்கூடமே பிடிக்காது சார்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ படிச்சு எதிர்காலத்துல பெரிய சோல்ஜராக போற. நான் முன்னால வந்து நின்னு அப்படி சல்யூட் அடிப்பேன் பாரேன்.
அது நடக்க போறது இல்லை மாஸ்டர்.
வருத்தப்படாத பாரு. நான் போயிட்டா என்ன, உங்க அப்பா இருக்காரு, உன் மேல உயிரே வச்சிருக்கிற உன் அக்கா இருக்கா.
அக்கா இருந்தா மாஸ்டர், அவ நேற்றுக்கு பூரா சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தா.
அப்படியா?
ஆமா மாஸ்டர், நான் உங்க புஸ்தகத்தை கொண்டு போய் கொடுத்தேன். அதை கூட வாங்கி படிக்காம போய் படுத்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சுட்டா. ஏன் மாஸ்டர் அக்கா அப்படி அழணும்?
ஒருத்தர் மேல அன்பு அதிகமா வச்சா சில சமயம் தானா அழுக வரும். அது இயற்கை பாலு.
மாஸ்டர், என் பிறந்த நாள் அன்னைக்கு காந்தி பொம்மை தரேன்னு சொன்னீங்களே, தராமே போயிடுவீங்களா?
சந்தேகப்படாது பாலு. என்ன நேர்ந்தாலும் சரி, உன் பிறந்த நாள் அன்னைக்கு காந்தி பொம்மை நான் நிச்சயமா பரிசு தந்தே தீருவேன்.
மாஸ்டர், நீங்க ஊருக்கு போகும்போது நானும் உங்க கூடயே.
கூடாது பாலு, எப்பவும் நீ உங்க அப்பாவோட அக்காவோட தான் இருக்கணும். அவங்க சொல்றபடிதான் நீ நடக்கணும்.
டேய் பாலு, மாஸ்டரோட என்னடா பேச்சு? வடங்க.
மாஸ்டரோட பேசாம உன்னோடைய பேசுவாங்க. வணக்கம் மாஸ்டர்.